இனிமேல் ஒரு உலக போர் அப்படின்ற ஒரு விஷயம் ஏற்பட போகுது அப்படின்னா அது நீருக்கும் சோறுக்குமா மட்டும்தான் இருக்க போகுது. என்ன அஜித் எல்-நீனோ அப்படின்னு சொல்லி டைட்டில் வச்சுட்டு இப்போ உலக போரை பற்றி பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த உலக போருக்கு மிகப்பெரிய ஒரு பங்காக இருக்க போகுது இந்த எல்-நீனோ அப்படின்ற ஒரு விஷயம். குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா இந்த உலக போரே இந்த எல்-நீனோ அப்படின்ற ஒரு விஷயத்தினால தான் வரப்போகுது. ஸோ இந்த எல்-நீனோ அப்படின்ற ஒரு விஷயம்னா என்ன? ஏன்னா நம்ம எல்லாருமே வந்து El Nino El Nino El Nino அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இடங்கள்ல கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் இந்த எல்நீனோனா என்ன அப்படின்றது நம்மள நிறைய பேத்துக்கு தெரியாது. ஸோ அந்த எல்நீனோனா என்ன, அந்த எல்நீனோ எதனால் வருது, அப்படி வந்துருச்சு அப்படின்னா நம்மளை எப்படி வந்து தாக்க போகுது, அதுலேருந்து நம்ம எப்படி வந்து தப்பிக்கிறது அப்படின்ற எல்லா விளக்கத்தையும் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் உங்கள் அஜித், நம்ம channel A K virtual speeches. El Nino அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வறட்சியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயம்தான் எல்-நீனோ. இந்த எல்-நீனோ அப்படின்ற ஒரு விஷயம் வந்துருச்சு அப்படின்னா நம்ம எல்லாருமே பாதிக்கப்படுவோம். நம்ம அப்படின்றது உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாரையும் சேர்த்து தான் நான் சொல்கிறேன். எல்-நீனோ அப்படின்ற ஒரு விஷயம் எப்படி ஏற்படுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, பசிபிக் பெருங்கடலில் இருக்கக்கூடிய அந்த தண்ணி வந்து வெப்பமயமாகிறது தான். கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி நாலு டிகிரியிலேருந்து இருபத்தி ஆறு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் இருக்கிறது வந்து சாதாரண வெப்பநிலை. முப்பத்தி ரெண்டுலேருந்து முப்பத்தி நாலு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் இருக்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்-நீனோ அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கு மேலே இருக்கிறத தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தி நாலு டிகிரிக்கு மேலே இருக்கிறத சூப்பர் எல்-நீனோ அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஸோ இந்த சூப்பர் எல்-நீனோ அப்படின்ற ஒரு விஷயம் வந்துருச்சு அப்படின்னா நம்ம எல்லாருமே மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்படுவோம். என்ன மாதிரி அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போது மழை அப்படின்ற ஒரு விஷயம் நமக்கு இல்லாமலே போயிடும். காற்றோட அந்த தரத்தையும் மாறுபாட்டையும் மாற்றி விட்டுட்டு போயிடும். ஸோ இதனால தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த எல்-நீனோ அப்படின்ற ஒரு விஷயம் மிகப்பெரிய ஒரு ஆபத்தாக இருந்துகிட்டு இருக்கு. இப்போது மார்ச்லேருந்து மே வரைக்கும் ஸோ நம்ம இந்தியாவில் எல்-நீனோ அப்படின்ற ஒரு விஷயம் வரப்போகுது அப்படின்னு சொல்லி அமெரிக்காவோட தேசிய வானிலை நிறுவனம் வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ரொம்ப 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 ட்ராபேக்காக இருக்குது. ஏன் அப்படின்னா இந்த எல்-நீனோ அப்படின்ற ஒரு விஷயம் உள்ளே வருது அப்படின்னா நம்ம நிறைய விஷயங்கள்ல பாதிக்கப்படுவோம். நமக்கு ப்ராப்பராக மழை பெய்யாது. அப்படியே மழை பெஞ்சிச்சு அப்படின்னா அதிகமாக பெஞ்சிரும். எல்லா இடங்கள்லையும் பெய்யாது, ஒரு சில இடங்கள்ல மட்டும்தான் பெய்யும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு நம்ம தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரியில் அதிகமாக வந்து மழை பெஞ்சது பார்த்தீங்களா? அந்த மாதிரி இல்லை அப்படின்னா அதிகமாக வந்து வெயில் அடிக்கும். நம்ம எப்படி வரலாறு காணாத வெயில் அப்படின்னு சொல்லுவோம், இல்லை அப்படின்னா வரலாறு காணாத மழை அப்படின்னு சொல்லுவோம். இது எல்லாமே இந்த எல்-நீனோ அப்படின்ற ஒரு விஷயத்தினால தான் நடக்குது. இது பசிபிக் பெருங்கடலில் வந்து அந்த தண்ணி வந்து ஹீட் ஆகிறது. ஸோ அந்த கடல் வெப்பமயமாகிறதுனால தான் வந்து இப்படி ஒரு விஷயம் நடக்குது. சரி அஜித், பசிபிக் பெருங்கடலில் நடக்குது அப்படின்னா ஏன் மற்ற ரெண்டு கடல் தான் இருக்கே, அதில் நம்மளால் வந்து உயிர் வாழ முடியாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, பசிபிக் பெருங்கடல் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருக்க கடல்கள்லேயே வந்து பெரிய கடல். கிட்டத்தட்ட அறுபத்தி மூணு மில்லியன் ஸ்கொயர் மைல்ஸ் இருக்குது. ஸோ இது வந்து பூமியில் பாதி, ஓகேங்களா? ஸோ அவ்வளோ பெரிய கடல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெப்பமயம் ஆகுது அப்படின்னா மொத்த பூமியுமே வந்து வெப்பமயம் ஆகுது அப்படின்னு தான் அர்த்தம். ஸோ இப்போ இந்த பசிபிக் பெருங்கடலில் இந்த ஹீட் வரனால உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாருமே பாதிக்கப்படுவோம். கிட்டத்தட்ட ஒரு அறுபது சதவீத வறட்சியை வந்து இது ஏற்படுத்திட்டு போயிடும். ஒரு பத்து சதவீத வறட்சிக்கே நம்மளால் தாங்க முடியாது. இது ஒரு அறுபது சதவீத வறட்சி ஏற்படுத்தி விட்டு போயிருச்சு அப்படின்னா நம்ம நிலமெல்லாம் என்ன அப்படின்றது யோசிச்சு பாருங்க. இப்போ இந்த எல்னினோ அப்படின்ற ஒரு விஷயம் ரெண்டு வருஷத்துல இருந்து ஏழு வருஷத்துக்குள்ளதான் வரும். அப்படி வந்துருச்சு அப்படின்னா பன்னெண்டுல இருந்து பதினெட்டு மாதங்கள் வரைக்கும் இந்த எல்னினோ அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும். முன்னெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருபது வருஷத்துக்கு ஒருக்க தான் இந்த எல்னினோ வரும். இப்போல்லாம் பத்து வருஷத்துக்கு ஒருக்கவே இந்த எல்னினோ அப்படின்ற ஒரு விஷயம் வந்துடுது. இதனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே எல்லாரும் பாதிக்கப்படுறோம். இந்த புவி வெப்பமயமாதல் அப்படின்ற ஒரு விஷயம் எதனால நடக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த கார்பன் அது வெளியே போகிறது அப்படின்ற ஒரு விஷயத்தினால தான். ஸோ நம்ம எல்லாருமே வந்து இந்த நிறைய வந்து வாகனங்கள் யூஸ் பண்ணுறதா இருக்கட்டும், ஃபேக்ட்ரி ரன் பண்ணுறதா இருக்கட்டும், அது மட்டும் இல்லாமல் நிறைய நாடுகள் வந்து போர் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க. உக்ரைன் ரஷ்யா பிரச்சனை, இஸ்ரேல் பாலஸ்தீன பிரச்சனை அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட போர்கள் நடக்குது. அது மூலியமாகவும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வந்து வெடிகுண்டுகள் வெடிக்கும். இதனாலேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த புவி வெ வெப்பமயமாதல் அப்படின்ற ஒரு விஷயம் மிகப்பெரிய அளவில் வந்து வளர்ந்துக்கிட்டு இருக்கு. ஸோ அப்படி ஆகுற பட்சத்தில் ரொம்ப சீக்கிரமாக இன்னும் ஒரு ஐம்பது ஆண்டுகளில் நம்ம ரொம்பவே பாதிக்கப்படுவோம். ஸோ இந்த புவி வெப்பமயமாதல் அப்படின்ற ஒரு விஷயம் வந்துருச்சு அப்படின்னா நமக்கு ப்ராப்பராக மழை பெய்யவே பெய்யாது. கிட்டத்தட்ட முப்பது சதவீத மழையை வந்து இது வந்து இல்லாமலே பண்ணிடும். ஒரு பத்து சதவீத மழை கூட பெய்யறதே ரொம்ப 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 அபூர்வமாக இருக்கும். இப்போ நம்ம ஊர்லலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய இடங்கள்ல மழை பெய்ய மாட்டேங்குது. நம்ம கண் கூட பார்த்துக்கிட்டு இருக்கோம். எங்கள் சைட்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட எல்லாருமே வந்து குடத்தை கட்டிக்கிட்டு போய் தண்ணிக்காக அலைஞ்ச காலம் வந்து நிறைய நாங்கள் வந்து பார்த்தாச்சு. இது மறுபடியும் வந்து வரப்போகுது. மூணு ஆண்டுகளில் வந்து இல்லாமல் இருந்துச்சு, இது மறுபடியும் வரப்போகுது அப்படின்றது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியாக தான் இருக்குது. ஸோ அந்த அளவுக்கு வந்து இந்த கார்பனைசேஷன் அப்படின்ற ஒரு விஷயம் மிகப்பெரிய அளவில் வந்து ஆகிக்கிட்டு இருக்கு. இதை நம்ம எப்படி இது வரைக்கும் ஸ்டேபிளாக கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம வளர்க்கக்கூடிய கால்நடைகள், நம்ம பண்ணக்கூடிய விவசாயம், ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்னால தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நார்மலாக இருந்துட்டு இருந்துச்சு. இப்போது விவசாயம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து கார்ப்பரேட் கையில் எடுக்க போகிறாங்க. இனிமேல் கார்ப்பரேட் நிறுவனம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஐடி சர்வீசஸ்லாம் பண்ண போகிறது இல்லை. ஃபுல் அண்ட் ஃபுல்லு வந்து பார்த்திங்க அப்படின்னா விவசாயத்தை வந்து கையில் எடுக்க போகிறாங்க. இந்த விவசாயம் அப்படின்ற ஒரு விஷயத்தை கையில் எடுத்துட்டாங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவில் நம்ம பாதிக்கப்படுவோம். ஏன் அப்படின்னா இப்போது ஆல்ரெடி வந்து நிறைய வந்து விவசாயிகள் வந்து போராடிக்கிட்டு இருக்காங்க. இங்கே மட்டும் கிடையாதுங்க, இந்தியாவில் மட்டும் கிடையாது, உலக நாடுகளில் நிறைய இடங்கள்ல, ஜெர்மனில், இத்தாலி, பிரான்ஸு, போலந்து அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட இடங்கள்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த விவசாய போராட்டம் வந்து நடந்துகிட்டு இருக்கு. இப்போ நம்ம எல்லாரையுமே வந்து விவசாயம் அப்படின்ற ஒரு விஷயத்துலேருந்து வெளியேற்றிட்டு முழுக்க முழுக்க கார்ப்பரேட் அவங்க தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த விவசாயம் அப்படின்ற ஒரு விஷயத்தையே பண்ண போகிறாங்க. இப்போ நம்ம ஊர்கள்லேயே வந்து நிறைய பேர் வந்து விவசாயம் பண்ணிக்கிட்டு இருந்தோம், ஓகேங்களா? இப்போ நம்மள எத்தனை பேர் வந்து இந்த விவசாயம் அப்படின்ற ஒரு விஷயத்த பண்ணிக்கிட்டு இருக்கோம்? நம்ம எல்லாத்தையுமே முழுக்க முழுக்க இந்த விவசாயத்தில் வந்து லாபம் இல்லை அப்படின்னு சொல்லி வெளியேற்றிட்டாங்க. ஸோ இப்போ இந்த கார்ப்பரேட் எடுத்துட்டாங்க அப்படின்னா அவங்க வைக்கிறதா சட்டம், அவங்க வைக்கிறதா வந்து எல்லா விலைகளுமே. இப்போது நிறைய தொந்தரவுகள் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. என்ன மாதிரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரண்ட் வந்து சரியாக கொடுக்கறது கிடையாது. அது மட்டும் இல்லாமல் விவசாய பொருட்கள் வந்து ஏதாவது வாங்கணும், இப்போது எக்ஸாம்பிளுக்கு வந்து நம்ம உரம் போடணும் அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய விஷயங்கள் இப்போது பெட்ரோல்லேருந்து ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா விலையேற்றி விட்டுட்டாங்க அப்படின்னா நம்மளால் வந்து இந்த விவசாயம் அப்படின்ற ஒரு விஷயத்த பண்ணவே முடியாது. ஸோ இதுக்காக தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கார்ப்பரேட் கைகூலிகள் வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இந்த கார்ப்பரேட் அப்படின்ற ஒரு விஷயம் வந்துருச்சு அப்படின்னா நம்ம மொத்தமாக விவசாயத்துலேருந்து வெளியே போயிடுவோம். ஆல்ரெடி வந்து நிறைய இடங்கள்ல வந்து நம்ம வெளியே போயாச்சு, இழந்தாச்சு. இப்போ வந்து இந்த போராட்டம் அப்படின்ற ஒரு விஷயம் வர்றதுனாலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எந்த அளவுக்கு விவசாயத்துலேருந்து நம்ம வெளியே போகிறோம் அப்படின்றத வந்து இந்த போராட்டங்கள் வந்து காமிக்குது. சரி அஜித், இப்போ நம்ம வந்து இதுக்கு எப்படி வந்து ஆதரவு கொடுக்கறது, நம்ம எப்படி வந்து போய் நிற்கிறது, நம்ம எப்படி வந்து டெய்லி வந்து இந்த ஒரு விஷயத்த வந்து நம்ம எடுத்து பேசுறது அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா நம்ம எல்லாருமே செய்யக்கூடிய அந்த ஒரு விஷயத்தை தான் வந்து கவர்மெண்ட் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து செய்கிறாங்க. இப்போது நம்ம நாட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு வருஷத்துக்கு ஒருக்க ஒரு எலெக்ஷன் வந்துட்டே இருக்குது. அப்படி வரும்போது கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாற்றி மாற்றி வந்து ஆண்ட கட்சிகளுக்கே தான் நம்ம ஓட்டு போட்டுட்டு இருக்கோம். அப்படி இருக்கிறவங்க எப்படி வந்து ஒரு புதுவித மாற்றத்தை வந்து கொடுப்பாங்க? ஏன் அப்படின்னா திரும்ப திரும்ப இவங்க வந்து கார்ப்பரேட்டுக்கு அடிமையாயிடுறாங்க. கவர்மெண்ட் அப்படின்ற ஒரு விஷயம் கார்ப்பரேட்டுக்கு கீழே போயிடுது. என்றைக்குமே வந்து கவர்மெண்ட்டுக்கு கீழே தான் வந்து கார்ப்பரேட்ஸ் வரணும். ஆனால் நம்ம கவர்மெண்ட் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா கார்ப்பரேட்ஸுக்கு கீழே போயிடுறாங்க. இதனால் என்ன ஆகுது அப்படின்னா நம்ம நிறைய விஷயங்களில் வந்து பாதிக்கப்படுறோம். கார்ப்பரேட் சொல்கிறதான் கவர்மெண்ட் செய்கிறாங்க, நம்ம ரொம்ப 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 பாதிக்கப்பட்டுடுறோம். இந்த ஒரு விஷயம் வந்து மிக மிக மோசமானது அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். கார்ப்பரேட் வந்து ஒரு விஷயத்தை நினச்சிட்டாங்க அப்படின்னா அதை செஞ்சு முடிக்கிற வரைக்கும் அவங்க சோடையே போக மாட்டாங்க. ஏன் அப்படின்னா இப்போது நம்ம எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்துருக்கோம், நம்ம இந்த ரம்மி ஆப்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு கொஞ்ச நாள் வந்து இருந்துச்சு, அப்புறம் பேன் பண்ணாங்க, அது மறுபடியும் வந்துருச்சு. இந்த மாதிரி நிறைய ஸ்கேம்ஸுக்கு கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கவர்மெண்ட் சைடுக்கு வந்து நிறைய அமௌண்ட் போயிட்டு இருக்கு. இதனாலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கார்ப்பரேட் வந்து மிகப்பெரிய அளவில் வந்து வளர்ந்துக்கிட்டு இருக்காங்க. கவர்மெண்ட் அப்படின்ற ஒரு விஷயம் ரொம்ப கேள்விக்குறியாக தான் இருக்குது. இதனால நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஐந்து வருடத்துக்கு ஒருக்க நம்ம ஆட்சி அதிகாரத்தில் வேற ஒருத்தவங்களை வந்து உட்கார வச்சுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது எல்லாத்துக்குமே தீர்வு கிடைக்கும். எங்க அஜித், இங்கே இருக்க அரசியல்வாதிகள் எல்லாருமே வந்து எல்லாம் வேஸ்ட்டு தான் அஜித் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா நினச்சிக்கிட்டு அப்படியே விட்டுறோம். ஆனால் இங்கேயுமே நிறைய அரசியல்வாதிகள் உண்மையாக மக்களுக்கு நல்லது செய்யணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஒரு சில கட்சிகளுக்கு மட்டும் காசை வாங்கிட்டு நம்ம ஓட்டு போட்டு ஓட்டு போட்டு நம்ம மொத்தமாக வந்து அழிஞ்சு தான் போய்கிட்டு இருக்கோம். இப்போ சரி அஜித், இவ்வளோ நாள் வந்து இவ்வளோ வளர்ச்சி அடைஞ்சிருக்கோம், இவங்களால தானே நம்ம வந்திருக்கிறோம், நம்ம ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்திருக்கவங்க வந்து நம்மளை இவ்வளோ தூரம் வளர்த்து விட்டுருக்காங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் இன்ன வரைக்கும் நம்ம இலவசம் அப்படின்ற ஒரு விஷயத்துல தான் உட்காந்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நம்மளை எப்படி வந்து ஈஸியாக நம்மக்கிட்ட வந்து ஓட்டு வாங்கணும் அப்படின்றத நல்லாவே தெரிஞ்சு வச்சுருக்காங்க. பணம் அப்படின்ற ஒரு விஷயம் அரசியல் டைமில் கொடுத்துட்டோம், அந்த எலெக்ஷன் டைமில் கொடுத்துட்டோம் அப்படின்னா ஈஸியாக அவங்க ஓட்டை வாங்கிட்டு அவங்களுக்கு தேவையானதை செஞ்சுக்கிட்டு போயிட்டே இருக்காங்க. நம்ம மேன்மேலும் வந்து கீழே போய்கிட்டு தான் இருக்கோம். எக்ஸாம்பிளுக்கு இப்போ ரெண்டு வருஷம் வந்து ஒரு கம்பெனி ரன் ஆகுது அப்படின்னா மூணாவது வருஷம் நாலாவது வருஷத்துலேயே ஆட்டோமேட்டிக்காக வளர்ச்சியை கண்டுடுறாங்க. ஓகேங்களா? அப்போது நம்ம காலங்காலமாக விவசாயம் அப்படின்ற ஒரு விஷயத்த பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஒவ்வொரு கட்சி ஆட்சிக்கு வரும்போதும் அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வருடா வருடம் வந்து ஒரு தொகையை வந்து விவசாயிகளுக்கு அப்படின்னு சொல்லி பட்ஜெட்லேயே ஒதுக்குறாங்க. அப்படி ஒதுக்குனாலும் இன்ன வரைக்கும் விவசாயிகள் வந்து யாராவது மேலே போயிருக்காங்களா? பெரிய பெரிய ஒரு கார்ப்பரேட் நிறுவனங்கள் இந்த விவசாயத்தை வந்து உள்ளே எடுத்துட்டு வந்து நிறைய மாற்றங்களை வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதனால நம்ம முழுக்க முழுக்க விவசாயம் அப்படின்ற ஒரு விஷயத்துல இருந்து வெளியவே போயிடுவோம். ஸோ இந்த போர் எல்லாமே நடக்கிறது எல்லாமே கார்ப்பரேட் அப்படின்ற ஒரு விஷயத்தினால தான் இந்த உலகத்தில் நடக்கக்கூடிய நிறைய போர்ல இருந்து இப்போ நம்ம ஓட்டுற வாகனங்கள் வரைக்கும் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கார்ப்பரேட்ஸ் அப்படின்ற ஒரு விஷயத்துல தான் நடந்துட்டு இருக்கு. அதனால ரொம்ப தெளிவாக நம்ம செயல்படலை அப்படின்னா நம்ம மொத்தமாக அழிஞ்சு போயிடுவோம். ஏன் அப்படின்னா அவங்களுக்கு தேவை பணம் அப்படின்ற ஒரு விஷயம்தான். ஓகேங்களா? நம்மக்கிட்ட எவ்வளோக்கு எவ்வளோ நம்மளை வந்து வேலை வாங்க முடியுமோ அவ்வளோக்கு எவ்வளோ நம்மளை வேலை வாங்கிட்டு அழிஞ்சு போகிறது நம்ம மட்டும்தான். என்றைக்குமே நம்ம வாழ போகிறதே கிடையாது. இப்போது இருக்கக்கூடிய மக்கள் நம்ம வாழ்ந்துட்டு போயிடுவோம். இதுக்கப்புறம் வரக்கூடிய ஒரு ஐம்பது அறுபது வருஷம் கழிச்சு வரக்கூடிய நம்மளோட குழந்தைகள் ரொம்பவே பாதிக்கப்படுவாங்க. தயவு செய்து ஓட்டு அப்படின்ற விஷயத்த கரெக்டாக போட்டுருங்க. நம்ம என்னைக்கு வந்து புதுசாக ஒரு அரசியல்வாதியை தேர்ந்தெடுக்கிறோம் சொல்லுங்கள்? நம்ம எப்பயுமே வந்து ஒரு கட்சி இருக்காங்க அப்படின்னா ஏன் ஏன் ஓட்டு வேஸ்ட் ஆகிடும், ஏன் ஓட்டு வேஸ்ட் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வேற வேற கட்சிகளை வந்து தேர்ந்தெடுக்கிறதுக்கு ரொம்பவே தயங்கிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஆண்ட கட்சி ஆண்ட வச்சுக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா நம்ம ரொம்பவே வந்து பாதிக்கப்படுவோம். அதனால நம்ம உலக அளவுக்கு நம்ம உலகத்தெல்லாம் மாற்ற வேணாம், நம்ம அரசியலை மாற்றினாலே போதும், நம்ம நல்லா இருப்போம். நம்ம நல்லா இருக்கிறத பார்த்துட்டு அடுத்தடுத்த மாநிலங்களில் அவங்கவுங்க வந்து கரெக்டாக தேர்ந்தெடுப்பாங்க. மொத்தத்தில் உலகமே வந்து மாறி போயிடும். கார்ப்பரேட்ஸ் வந்து கவர்மெண்ட்டுக்கு கீழே வந்துடுவாங்க. ஒரு கவர்மெண்ட் நினச்சா மட்டும்தான் நம்ம எல்லாத்துக்குமே ஒரு விடிவு காலம் வந்து பிறக்கும். அதனால் தயவுசெய்து இந்த எல்னினோ அப்படின்ற இந்த ஒரு டாப்பிக்கை எடுத்து நான் பேசியிருக்கேன். இது எவ்வளோ பேர்த்துக்கு ரீச் ஆகும் அப்படின்றது தெரில. தயவுசெய்து அப்படி ரீச் ஆகுறவங்க இந்த இன்ஃபர்மேஷனான வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து நிறைய ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். நம்மளோட சேனலில் நிறைய கண்டென்ட் வெயிட்டிங்கில் இருக்குது. நம்மளோட சேனலோட கண்டினியூஸாக இருங்க. So thank you all of you. உண்மையை பேசுவோம், நேர்மையை பேசுவோம். பாய், டேக் கேர்.